வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை உத்திரட்டாதி, பிறகு ரேவதி. இன்றைய திதி மதியம் இரண்டு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை அஷ்டமி, பிறகு நவமி. இன்றைய யோகம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு பிரபலாரிஷ்டம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தாலும் புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதன் சுபகிரகத்தோட சேர்ந்து ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு விரயங்கள் எல்லாமே சுப விரயங்களா இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மங்கள காரியங்களுக்கு செலவு செய்வீங்க, அல்லது பத்திர செலவு, இடம் பூமி வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குது. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குதுங்க. நல்ல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மனசு ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு ஆரோக்கிய தொல்லையெல்லாம் எதுவும் இருக்காது. நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. அதனால நீங்க கர்வமானவர் அப்படிங்கிற பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. இருந்தாலும் எந்த ஒரு சூது வினயமும் இல்லாம மனசுல இருக்கிறத தெளிவா சொல்றதுனால உங்களுடைய பேரும் புகழும் கௌரவமும் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செல்வ நிலையிலையும் ஏற்றமான சூழல் இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பல நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க கௌரவம் கிடைக்கும். பெரிய மனிதர்களால உங்களுடைய காரியங்களை இன்னைக்கு சாதிச்சுக்கிருவீங்க. இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட முடியாத சூழல்ல இருப்பீங்க. மனசுல ஒரு சோம்பேறித்தனம் அதிகமா இருக்குங்க. நாளைக்கு செய்யலாங்கிற மனப்பான்மையில இருப்பீங்க. அடுத்தவங்க பேசுற கெட்ட விஷயங்களை காதுல வாங்கிக்காம இருக்கிறதே நல்லதுங்க. பண விஷயங்கள் கவலையை கொடுக்கலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் தனாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த காரியங்கள்ல முழுமையான வெற்றியை கிடைக்கும். பிரயாணங்களால நன்மைகள் ஏற்படும். எந்த வேலை செய்யறவங்களா இருந்தாலும் அந்த வேலையில நல்ல லாபத்தை பார்த்துருவீங்க. தொழில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல்ல இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. சகோதர வழியில நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெருமைப்படும்படியான விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். மாணவர்களுக்கு உங்களோட தைரியமான செயல்களால பாராட்டப்படுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. அடுத்தவங்க பேச்சு மன சங்கடங்களை கொடுக்கலாம். சில நேரம் சில விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியா இருந்து மன உளைச்சலை கொடுக்கலாம். எந்த விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமா முடியும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எதையுமே இன்னைக்கு செய்வோமா நாளைக்கு செய்வோமாங்கிற ஒரு இரண்டு விதமான மனநிலையில இருப்பீங்க. அடுத்தவங்க சொல்றதையும் இன்னைக்கு கேட்கக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியான புதன் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனைகள் நீங்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வேண்டாத கவலைகள் எது இருந்தாலும் இன்னைக்கு அந்த கவலைகள்லாம் மாறி நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள்ல கண்டிப்பா கவனம் செலுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய சிறப்பான நாளா இருக்குதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறதே நல்லதுங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது அடுத்தவங்க பொறுப்புகளை ஏற்றுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு தலையிட வேண்டாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல விஷயங்களை இன்னைக்கு முடிவு செய்யக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் தீரும். வேடிக்கை விளையாட்டுகள்ல இன்னைக்கு பொழுத கழிப்பீங்க. புதிய முயற்சிகள் வெற்றி அடையுங்க. நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துட்டு நிம்மதியா வீட்டுல இருக்கிறது நல்லதுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க கவனமா இருங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள்லையும் வேலை செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம், மெரூன். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பாக்யஸ்தானத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்காக இருக்கட்டும் அல்லது வேலை விஷயமா இருக்கட்டும் முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அதற்குரிய சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். நல்ல அதிர்ஷ்டமான காலம்னே சொல்லலாம். பல வழிகள்லையும் முன்னேற்றம் தெரியும். எதிர்பார்த்த மாதிரியே எல்லாமே நடக்கும். உடல் நலமும் நல்லா சிறப்பா இருக்கும். பண வசதிகளும் தாராளமா இருக்குங்க. பெண்களுக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்களெல்லாம் நல்ல ஒரு உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களோட கற்பனை வளத்தினால சிறப்பான முன்னேற்றம் அடைவீங்க. மாணவர்களுக்கு எதையுமே சாதிச்சு இன்னைக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உயரமான இடங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனமா இருக்கணுங்க. அதே மாதிரி ரோட்ல போகும்போது கூட கவனமா ரெண்டு பக்கமும் பார்த்து போங்க. வீட்லயும் தரை பகுதியில வழுக்கி விடாம கவனமா இருங்க. வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண விவகாரங்கள் செய்யறதுக்கெல்லாம் ஏற்ற நாளா இருக்குதுங்க. பத்திர பதிவு செய்யறதுக்கு நல்ல நாள். வேலை இடத்துல நல்ல புகழ் கிடைக்கும். கைமாத்தா கொடுத்த பணம் கூட இன்னைக்கு திரும்ப கிடைக்குங்க. உங்களுடைய சுய கௌரவம் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக உணர்வு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. சிலர் கனவு பலிதம் ஏற்படக்கூடிய நாளா இருக்குது. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட நடந்துக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல தலையிடாதீங்க. வீட்டு பிரச்சனைகளை பெருசாக்காம பொறுமையா இருங்க. விட்டு கொடுத்து போயிருங்க. கலகங்கள் வராம பாத்துக்கங்க. மனசுல கவலைகள் அதிகமா இருக்குங்க. தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் மனதை வாட்டக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க.
சந்திராஷ்டமத்தோட விளைவுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு வீட்டு வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. வேலையில கவனத்தோட செய்யுங்க. யாருக்கிட்டையும் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள கூடாது. மாணவர்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நன்மைகள் நடக்குங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள்லாம் சிலர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பொறுமையா இருக்கணும். சிலர் பொறாமைக்காரர்களோட சூழ்ச்சிக்கு ஆளாகலாம். கவனமா வேலை செய்ய வேண்டியது அவசியங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதோ ஒரு விதமான தவிப்பு இருக்குங்க. காரியங்களை நீங்க நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்க முடியாம கொஞ்சம் இழுபறியாதான் இருக்கும். ஒரு இடத்துல நிலை இல்லாம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அலுப்பும் சலிப்பும் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை கிரே. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசி அதிபதியான புதன் இரண்டாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்குங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழல் இருக்கும். வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா அந்யோன்யமா இருக்குங்க. மனசுல ஒரு மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பின்னடைவெல்லாம் நீங்கி நல்ல பண செழிப்பு இருக்கக்கூடிய நாளா இருக்குது. பெண்களுக்கு சிலருக்கு விவசாயத்துல அதிக நாட்டம் இருக்குங்க. விவசாய பொருட்களால அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவரோட பரிசுகளும் இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. நண்பர்கள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. பெரியவர்களோட பாராட்டு கிடைக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள்ல கோபப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. மனசுல ஒரு அலுப்பான நிலை இருக்கும். உடல்லையும் சுறுசுறுப்பு இருக்காது. தேவையில்லாத மன கலக்கங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வம்பு வழக்குகள்ல வெற்றிகள் கிடைக்கும். நடக்கிறது உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. பெற்றோரோட அன்பு ஆதரவும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானத்துல இருக்கிறதும் பாகியஸ்தான அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட நல்லபடியா வியாபாரம் நடந்து பெரிய அளவு லாபத்தை பார்க்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய முன்னேற்றங்கள், முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பா இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. மனசுல நல்ல ஒரு உற்சாகமான சூழல் இருக்கும். பெண்களுக்கு உங்களோட பெருமைகளை பேசி மகிழ்ச்சியா இருப்பீங்க. காரியத்தை சாதிச்சுக்கிற வரைக்கும் விட மாட்டீங்க. விடாமுயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு தோல்விகளை கூட வெற்றிகளா மாற்றக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். உங்களோட திறமையை வெளிப்படுத்தி பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விலை உயர்ந்த பொருட்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. மறதி அதிகமா இருக்கும். முக்கியமான ஆவணங்கள்ல வச்ச இடம் தெரியாம தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். எதையுமே பொறுமையோட கையாளுறது அவசியம். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதியான சூழ்நிலை இருக்கும். கெட்டவர் யாரு நல்லவர் யாருங்கிறவங்கள இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. வேலை இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துருங்க. வண்டி வாகனங்களை நிதானமா ஓட்டிக்கிட்டு போறது நல்லது. வேக தடைகள் எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தாவது இடத்துல லாபஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. தனகாரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறதுனால பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றமான சூழல் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில இருக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். எடுத்த முயற்சிகளும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு தந்தையாரோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட மன சங்கடங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு அரசாங்க நன்மைகள் நடக்கும். உயர்கல்வியில உயர்வடைவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல கொஞ்சம் பின்னடைவாதாங்க இருக்கும். சிலருக்கு முழங்கால் வலி, கை கால் வலி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். இன்னைக்கு மருத்துவ செலவு இருக்குங்க, கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வியாபாரத்துல சில புதிய முயற்சிகளை கையாண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட பேச்சு திறமையும் இன்னைக்கு நல்லா இருக்கும். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டலாம். பண வரவும் சிறப்பா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவருக்கு உதவின்னு கேட்டவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையில இருப்பீங்க. சில விஷயங்களை நீங்களே முன்னால நின்னு நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பிரயாணங்களாலையும் நன்மைகள் நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ஏழாவது வீட்டு அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதன் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய கனவுகள் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பண பிரச்சனைகள் தீரும். யாருக்கிட்டையாவது கைமாத்தா பணம் கேட்டிருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு அந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு நண்பர்கள் கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்களாங்க. செலவுக்கேற்ற வரவு இருக்கும். சில வசதிகளுக்காக அதிக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிற்கல்வியில இருக்கிறவங்க உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அதுக்கேற்ற பணவரவும் இருக்கும். சிலர் புதிய போனு, லேப்டாப் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் நல்லது நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசு ஒரு அமைதியான சூழல்ல இருக்கும். மகிழ்ச்சியா இருப்பீங்க. குடும்பத்தினருக்காக தாராளமா செலவு செய்வீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே இன்னைக்கு பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்க வீட்டுக்கு வரலாம். எரிச்சலை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லைங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிறீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் பாக்யாதிபதியான புதன் ஆட்சி பெற்ற நிலையில ஆறாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய பொறுமைக்கு இன்னைக்கு ஒரு அளவே இருக்காதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா கையாளணுங்கிற எண்ணம் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். குடும்பத்துல பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். ஐந்தாவது இடத்துல குரு பகவான் இருந்து ராசியை பார்க்கறதுனால பிள்ளைகள்கிட்ட நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு இல்லற வாழ்க்கையில இனிமையா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவரால பாராட்டும் பரிசுகளும் கிடைக்கும். இன்னைக்கு சாதித்து காட்டி புகழடைவீங்க. மாணவர்களுக்கு படிப்புல இருந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் சோர்வா இருக்குங்க. தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். மனசுல ஒரு அலுப்பான சூழல் இருக்குங்க. மன உளைச்சல்கள் அதிகமா இருக்கும். சிலருக்கு பண பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உதவுற மனப்பான்மை அதிகமா இருக்குங்க. புதிய முயற்சிகளுக்கு இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள்னே சொல்லலாம். பெரிய மனிதர்களால நன்மை இருக்கும். உங்களை எதிர்த்தவர்கள் கூட ஒதுங்கி போயிருவாங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாள்னே சொல்லலாங்க. கணக்கு வழக்குகள்ல மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க உங்களை கட்டுப்படுத்த நினைக்கலாம். முக்கியமான ஆவணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானத்துல பாக்யாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதன் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பெற்றோர்களால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. பெற்றவர்கள் நல்ல உதவிகரமா இருப்பாங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பண பிரச்சனை தீரும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு கௌரவம் அந்தஸ்து சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு வேண்டுதல்கள் எல்லாம் இன்னைக்கு பலிக்கும். உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தேர்வு விகிதம் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை செய்யறது கூட மனசே இருக்காதுங்க. ஏதோ கடமையை செய்யணும்னு செய்யக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. எதையாவது மனசு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். எதுவுமே ஒரு முன்னுக்கு பின் முரணாதான் நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நன்மைகள் அதிகமா நடக்குங்க. குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். பேச்சு திறமை அதிகமா இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை இன்னைக்கு நினைச்ச நேரத்துல செய்ய முடியாம கொஞ்சம் இழுபறியா இருக்கலாங்க. நீங்க நம்பியவங்களே உங்களை கைவிடக்கூடிய அமைப்பு இருக்கு. அடி மனசுல ஒரு சிலருக்கு ஒரு விதமான பயம் இருக்கும். கண்ணாடி பொருட்கள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காம் இடத்து அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், நான்காம் வீட்டு அதிபதியான புதன் ஆட்சி பெற்ற நிலையில சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. சிலருக்கு வாகன யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுக்கு பிடிச்ச வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் நல்ல ஒரு வசதியான வீட்டுக்கு குடிபோகக்கூடிய சூழ்நிலைகள்லையும் இருப்பீங்க. அபார்ட்மெண்ட் போன்ற வீடுகளை வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு மனசுல நீங்க விரும்பியதெல்லாம் அடையக்கூடிய நல்ல காலமா இருக்குதுங்க. உங்கள் கனவுகள் நினைவாகும், தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு உங்களுக்கு தேவையான எல்லாமே தடை இல்லாம கிடைக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்குங்க. உயர்கல்வியில நல்ல ஒரு உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களோட வஞ்சகமான பேச்சுக்கள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாங்க. தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா கையாளுறது அவசியங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்கும். நீங்க வராதுன்னு கைவிட்ட பணம் கூட உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேருங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் எல்லாம் இன்னைக்கு அமோகமா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்குங்க. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். கோவில் திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய அமைப்பிற்கு தான தர்ம சிந்தனை அதிகமாகவே இருக்கும். நியாயமான ஆசைகள் நிறைவேறும். சாம்பல் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம், நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.